வாங்கப்பா, இன்னைக்கு நம்ம கொய்யாக்காய் நிறைய பழுத்திருக்கு. அதை என் பேர குழந்தைங்க வந்திருக்காங்க, அவங்க பறிக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு thank you சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போடுறேன். என்னுடைய கேமராமேன், எடிட்டர் எல்லாம் யாருன்னு உங்கள்கிட்ட இன்னைக்கு காமிக்கிறேன். ஏன் அப்படின்னா அவர் இருந்து எடுக்கும்போது வர வீடியோ எல்லாமே சூப்பராக வரும். அவர் இல்லாமல் நானாக எடுக்கும்போது தான் அந்த வீடியோ சரியில்லாமல் போகிறது. உங்களுக்கே தெரியும் வீடியோக்கள் இது வித்தியாசமாக இருக்குன்னு. அதனால் இன்னைக்கு அவங்களுக்கு ஸ்கூலு எக்ஸாம் டைமாக இருக்கிறதுனால எனக்கு டைம் இல்லை, படிக்கிற டைம் இருக்கிறதுனால எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியல அவங்களால. அதனால் இன்னைக்கு வீடியோக்காக கூப்பிட்ருக்கேன். இன்னைக்கு அவர் உங்கள்கிட்ட பேசுவார். யாருன்னு சொல்கிறேன், இவர் தான் என்னுடைய கேமராமேன், எடிட்டர், என்னது அதை அப்லோட் பண்ணுறது எல்லாமே இவர் தான். இவருக்கு என்னுடைய பேர குழந்தை. இவர் இப்போ பேசுவார் உங்கள்கிட்ட. சொல்லுப்பா.
நானே சொல்றது
1000 ❤subscribe வந்ததுக்கு thank you.
1K subscribers வந்திருக்கு, ரொம்ப நன்றி. எங்க ஆயா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. திடீர்னு கூப்பிடுவாங்க, என்ன வர முடியாது, ஏன்னா நான் எக்ஸாம் படிக்கிறது எல்லாமே முடிச்சிடும். எங்கள் ஆயாவே உட்காந்து எல்லாத்தையும் பண்ணுவாங்க. சில சில சண்டே சண்டே சாட்டர்டே வந்துடுவேன். எப்படியோ கஷ்டப்பட்டு வந்துடுவேன். எடிட் பண்ணுறேன் தான் ஏதோ பண்ணிடுவேன்.
செய்து நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்போர்ட் பண்றதுக்கு
லைக் பண்ணுங்கன்னு சொல்லு. முடியா? லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க. இங்க வந்து நின்னுக்கோ. லைக் பண்ணுங்க. ஐயோ, ஓகே ஓகே.
இங்க வா, இங்க வா, கிட்ட வா.
உள்ளார வா, உள்ளார கிட்ட வா. எங்க?
இன்னும் கிட்ட வா. லைக் பண்ணுங்க. அவரு என்னோட சின்ன சின்ன பேரன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயோ.
தேர்ட் இயர் படிக்கிறீங்களா நீங்க? தேர்ட் இயரா?
அப்படின்னா தேர்ட் ஸ்டாண்டர்டா?
தேர்ட் ஸ்டாண்டர்டா? மூணாவதா படிக்கிற?
செகண்ட்.
Second standard. இவரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. இவரு ஃபிஃப்த்து. என்னுடைய கேமராமேன் ஃபிஃப்த்து, அஞ்சாவது படிக்கிறவர். பார்த்துக்குங்க. அடுத்ததா காய்களை பறிக்க போறாங்க. கொய்யா பழம் நிறைய பழுத்திருக்கு. ரெண்டு பிள்ளைங்களும் பறிக்கணும் அப்படின்னு. ஏன்னா அவங்க செடியை அவங்கவுங்க பேர் சொல்லி வாங்கி வச்ச செடி இது. அவங்கவுங்க செடியில அவங்கவுங்க காய் பறிக்க வந்திருக்காங்க. இப்ப பழுத்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே வந்திருக்காங்க பறிக்கலான்ட்டு. வாங்க பழங்களை பறிச்சு காமிக்க சொல்றேன். தான் இருக்கு. காமி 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 காமிங்க காமிங்க.
நல்லா
தேஜஸ் நீ போய் காமி. எப்படியா நீ கட் பண்ண. எடி நீ கட் பண்ண.
இது கை கை விடு, கை விடு.
இங்க வாங்க, இந்த பக்கம் போ. நீ பறிச்ச காயை நீனே காட்டி அது என்ன சொல்லணும்னு சொல்லு.
ஏய், இது எனக்கு சின்னதா இருக்கு.
இதை இதை இது இது இதை கட் பண்ண.
நீங்க என்ன சொல்லணும்?
மேல மேல அப்படி பிடிச்சி கட் பண்ண.
இது ஓகேவா?
நல்லா மேலே கட்டுவான். இந்தா நீ போய் சொல்லு. இங்கிட்டு
பாருங்க, நல்லா பழுத்து.
இந்த
பைக்கு
கத்திரிக்கோலை கூட சிசரு கொடுங்க, இதை கொடுங்க.
என்ன பண்ணோம்?
எங்க தோட்டத்தில் காய்ச்சி கொய்யாய்
இங்க பாருங்க எவ்வளவு நல்லா பழுத்திருக்குன்ட்டு.
நிறைய இருக்கு.
நல்லாவே பழுத்திருக்கு, நல்லா பெருசாவே வந்திருக்கியா?
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. இந்தா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
ஏ கழுவுனியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நான் காலையில் தான் தண்ணி ஊற்றி விட்டோம், கழுவி விட்டோம், செடியவே கழுவி விட்டோம்.
ஒரு வாட்டி கழுவிட்டு வந்துட்டா
ரெண்டு ஆஃப் பண்ணுப்பா.
இல்லையா?
வாங்க.
என்ன பண்றது? லைக் பண்ற, ஷேர் பண்ண சொல்லு.
எங்கள் வீடியோக்கள் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.
ஆமா.
எங்கள் பிள்ளைங்களுக்காக ஒரு லைக் போடுங்க.
பாய்.